இந்த மதனாப்பா காமப்பூ வந்து கிடைக்கிறது ரொம்ப ரேரு. நீ வரலாறுல என்ன சொல்லுதுன்னா, இப்படி ஒரு பொருள் உலகத்தில் இல்லைன்னு தான் சொல்லுது. இந்த மாதிரிப்பட்ட அரிய வகை பொருள்களை கண்டுபிடிச்சி உலகத்துக்கு நாங்கள் அறிமுகப்படுத்துகிறோம். மனசு வேதனையால் இந்த பதிவை போட போகிறேன். இது மிகவும் ஒரு கேவலமான பதிவாக தான் இருக்கும், என்னை மன்னிக்கணும். விவசாயிகள் வந்து நிறைய மாங்காயை வந்து மாம்பழத்தை தெருவில் கொட்டி விலை போகலைன்னு ஒரு வீடியோ போட்டதை நான் பார்த்தேன். நான் வந்து அரசு அதிகாரியாக இருந்தேன்னு அவங்க சொத்தையெல்லாம் பறிமுதல் பண்ணுவேன். ஏன்னா ஒரு விவசாயிக்கு அவங்க உண்டாக்குற பொருளை விற்க தெரியலைன்னா அவன் விவசாயத்துக்கு தகுதி இல்லாதவன். இது உலகத்திலே ஒரு தலை சிறந்த மூலிகைன்னு நான் பேசுகிறேன். இதில் 9 விதமான கலரில் பூ பூக்குது. இது மஞ்சள்னு நினைக்கிறேன். மஞ்சள், ரோஸு, பிங்கு, வெள்ளை, டபுள் கலர் உள்ளது எல்லாமே இருக்குது.
ஐயா வணக்கம் ஐயா,
வணக்கம், நான் குமரி மாவட்டம் நாஞ்சில் நாட்டிலேருந்து வந்திருக்கேன்.
எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் நண்பரே,
நாங்கள் உழவின்றி உணவில்லை சேனல்லேருந்து வந்திருக்கோம்.
வாழ்த்துக்கள். வாங்க.
உங்களை வந்து இந்த பண்ருட்டி விதை திருவிழாவில் வந்து பார்த்தோம்.
சரிங்க.
நிறைய பல்வேறு தெரியாத விஷயங்கள்லாம் நீங்கள் மக்களுக்கு ஷேர் பண்ணியிருந்தீங்க. அதை தொடர்ந்து இங்கே வந்திருக்கீங்க. நிறைய விதைகளும் இங்கே வந்து பகிர்றதுக்காக நல்ல விஷயம். நிறைய பேர் உங்களுக்கு காலையிலேருந்து வரவேற்பு கொடுத்துட்டு இருக்காங்க.
சரிங்க.
நிறைய பேர் இன்றைக்கி வர முடியாமல் இருக்கலாம், வயசானவங்க.
ஆ
ஸோ உங்களோட பதிவை பார்த்துட்டு இருக்கவங்க. அந்த நோக்கத்தில் தான் இந்த வீடியோவை நம்ம எடுக்கிறோம்.
சரிங்க.
ஸோ எங்களோட சேனல் பேர் வந்து உழவின்றி உணவில்லை. நாங்கள் ஒரு 3 வருஷமாக விவசாயம் சார்ந்து எல்லாமே போட்டுன்னு இருக்கோம். ஸோ உங்களை வந்து எடுக்கிறதுக்கு எங்களுக்கு பெருமையாக இருக்குது. ஸோ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். உங்களுக்கு எதுக்கு இந்த மாதிரி ஒரு ஆர்வம் வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்துச்சு ஐயா?
அது உண்மையை சொல்லப்போனால் என் மனைவி 5 வருஷத்துக்கு முன்னாடி இறந்துட்டாங்க. இறக்குறதுக்கு முன்னாடி நான் வந்து கொஞ்சமாக ஊர்காரங்களுக்கு விதை கொடுத்துட்டு இருந்தேன். ஏன்னா நாஞ்சில் நாட்டிலே பிறந்து அந்த ஊரில் மக்களுக்கு விதைகள் கொடுக்கும்போது மக்கள் அவ்வளோவா என்னை ஏற்றுக்கல. அப்போ என்னென்னா என் மனைவிக்கு அந்த பூத உடலை இந்த மண் ஏற்றுக்கொண்டது. அப்போ இந்த மண்ணுக்கு நான் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னு ஒரு சேலஞ்ச் பண்ணிட்டு தான் இந்த விதைகள் வந்து இலவசமாக கொடுக்கறதுக்காக ஒரு ஆர்வம் ஏற்பட்டது. இதுவரை ஒரு 5 லட்சம் மக்களுக்கு இலவசமாக கொடுத்துருப்பேன்னு நினைக்கிறேன். பொதுவாகவே அந்த சத்து அதிகமான உணவுகள், கிடைக்காத உணவுகள், விதைகள் மக்களுக்கு கொடுத்து அதை அறிமுகப்படுத்துகிறேன். இது என் கையில் இருக்கிறத பார்த்தீங்கன்னா இதுக்கு பேர் தான் மதன காமப்பூ. இது வந்து ஆண் மரத்தில் பூக்கக்கூடியது. இங்கே பாருங்கள், அந்த விதை இது பார்க்கலாம், மரத்தில் இருந்தது தான். இது செய்ததெல்லாம் கிடையாது, இயற்கையானது. இது பார்த்திங்கன்னா 185 வருஷத்துக்கு ஒருக்கா தான் பூக்கக்கூடிய இந்த சைக்கஸ் ஃபேமிலியை சார்ந்த செடி. இது பாருங்கள், இதே காய் காய்க்கு இந்த பூ பூக்கக்கூடியதான் இது ஆண் மரம். இந்த ஆண் மரத்துக்கும் பெண் மரத்துக்கும் அதுக்கு பிள்ளைகளை எப்படி கண்டுபிடிக்கிறாங்கன்னா, இது பாருங்கள், இங்கே வர முள் இருக்குது, ஆனால் இலைகள் கொஞ்சம் தான் இருக்கும். இந்த பெண் மரம் எப்படி இருக்குன்னு பாருங்கள், இலைகள் தான் கூட இருக்கும், அந்த தண்டு ரொம்ப சின்னதாக இருக்கும். இந்த மதனாப்பா காமப்பூ வந்து கிடைக்கிறது ரொம்ப ரேரு. நீ வரலாறுல என்ன சொல்லுதுன்னா, இப்படி ஒரு பொருள் உலகத்தில் இல்லைன்னு தான் சொல்லுது. இந்த மாதிரிப்பட்ட அரிய வகை பொருள்களை கண்டுபிடிச்சி உலகத்துக்கு நாங்கள் அறிமுகப்படுத்துகிறோம். இதுக்கு பிளான்ஸ் தான் இது. இதை பார்த்தீங்கன்னா இது எவ்வளோ பெரிய பூக்கள் இருக்குன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா இதை பாருங்கள், இது ஒரு பூ. இதுக்கு அந்த இதழ்களை நாங்கள் எடுத்து தான் அந்த மதன காம பூ எண்ணெய் பண்ணுறோம். இது ஆண்களுக்கு உடக்கெடுக்கிறதுக்காக நாங்கள் கொடுக்குறோம். இது ஆண்களுக்கு ஆண்குறியில் வெளிப்புறமாக பூசக்கூடிய ஒரு எண்ணெய் பயன்படுத்துறதுக்காக ஆண்களுக்கு நாங்கள் இது 250 ml 1000 ரூபாய்க்கு கொடுக்குறோம். இது ஒரு 6 பாட்டில் தான் இனி இருக்குது, அதாவது முடிய போகுது. ஏன்னா அந்த பூ கிடச்சா தான் இது பண்ண முடியும். இது கிடைக்கிறதுக்கு ஒரு அரிதான பொருள். அதனால் இதை இன்ட்ரடியூஸ் பண்ணுறதுக்கு வந்தவாசி விதை திருவிழாவுக்கு வந்திருக்கோம். இது பாருங்கள், இது மலையா ஆப்பிள்னு போட்டிருக்கோம். நீங்கள் நெட்டில் அடித்து பார்த்தீங்கன்னா இது ஆன்டி கேன்சர், ஃபைபர் முதலான எல்லா சத்துக்களும் இருக்கக்கூடியது. இது நல்ல ருசியாக இருக்கும். இந்த விதை பார்த்தீங்கன்னா ஈஸியாக, பொதுவாகவே நான் விவசாயிகளுக்கு வந்து எதை எதோ இன்ட்ரடியூஸ் பண்ணேன்னா அதாவது ஈஸியாக வளரக்கூடியது, நீங்கள் செலவில்லாமல் காசு பார்க்கக்கூடியது தான் நான் மக்களுக்கு சொல்லுவேன். இந்த மலைய ஆப்பிள் வந்து எல்லாருமே நட்டு பயன்படுத்தணும். இது ஒரு வீட்டில் ஒன்று நட்டிங்கன்னா பிள்ளைகளுக்கு பஞ்சம் இல்லாமல் திங்கக்கூடிய உணவு உங்கள் வீட்டிலே இருக்கும். இது எல்லோரும் நடணும். இது என்னென்னா எந்த மண்ணிலையும் வரக்கூடிய சக்தி உள்ளது. இது நீங்கள் பார்த்தீங்கன்னா அற்புதமான சுவையாக இருக்கும். சாப்பிட்டு ஹார்டாக இருக்காது, சின்ன பிள்ளைங்க வரை சாப்பிடலாம். பாருங்கள், உள்ளாடி விதை இருக்குது, ரொம்ப ஈஸியாக வரக்கூடியதான். இதை நடுறதுக்காக நாங்கள் வச்சுருக்கோம். இது பாருங்கள், ரம்புட்டான். இது வந்து லிச்சின்னு தான் ஃபாரினில் சொல்கிறாங்க, நம்ம ஊரில் ரம்புட்டான் பேசுகிறாங்க. இது எந்த பாஷான்னு எனக்கே புரியலை. இது பாருங்கள், இது வந்து நான் நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தேன். இது கட்டாந்தரையில் வளைகிற ரம்புட்டான் மரம். ஏன் தோட்டத்தில் உள்ளதான், அதுக்கு விதைகள் தான் கொண்டு வந்திருக்கிறோம். இந்த விதைகள் பார்த்தீங்கன்னா இது விதைகள் பார்த்தீங்கன்னா இது எல்லாமே கிளி சாப்பிட்ட விதைகள். எங்கள் ஊரில் கிளிகள் அளவுக்கு அதிகமாக இருக்குது, எங்களை திங்கிறதுக்கு விடுறதில்லை. அதனால் இந்த ரம்புட்டான் விதையும் இந்த வந்தவாசி விதை திருவிழாவில் இந்த ரம்புட்டான் மரம் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா, நீங்கள் நட்டிங்கன்னா உங்களை வீட்டில் வந்துட்டு வியாபாரி வாங்கிட்டு போவான். அவனே வந்து மரத்தில் ஏறி பறிக்கிறான். எங்கள் ஊர்ல எல்லாம் கிலோவுக்கு 250லேருந்து 400 ரூபா தந்து வாங்குறாங்க. இது வந்து ஈஸியாக எல்லா மண்ணிலையும் வரக்கூடிய ஒரு விதை. பார்த்தீங்கன்னா அதுக்கு ஈஸியாக ஒரு 15 நாளையில முளை வரக்கூடிய விதை தான் இது. அதனால தான் இதை நாங்கள் விவசாய பெருமக்களுக்கு இதை நடுறது சொல்கிறோம். அந்த மாதிரி ஈஸியாக காசு கிடைக்கக்கூடிய விவசாய பொருட்களை நடுறதுக்கு தான் நாங்கள் மக்களுக்கு பரிந்துரை பண்ணோம். இது ரப்பர் விதை. ஆக்சுவலாக கன்னியாகுமரி மாவட்டம் கேரளா மக்கள் இவ்வளோ படிப்பறிவு வந்து செல்வந்தர்களாக இருக்கிறாங்கன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா நெட்டில் அடித்து பாருங்கள். ஆடி கார் எந்த ஊரில் அதிகமாக இருக்குன்னு பார்த்தா குமரி மாவட்டமும் திருவனந்தபுரம் மாவட்டமும் தான் போட்டிருப்பாங்க. இதுக்கு பின்னாடி இந்த ரப்பர் மரம் தான் இருக்குது. எங்கள் கல்விக்கு பின்னாடி இது இருப்பது உண்மை, நாங்கள் மறக்கவே இல்லை. ஆக்சுவலாக இது இயற்கையான ஒரு பயிர் கிடையாது. 99 முறை வட்டு வச்சு தான் இப்படி ஒரு மரத்தை கண்டுபிடிச்சிருக்காங்க. இதில் இந்த விதையை பார்த்தீங்கன்னா இது ஜாவா தீவில் இருக்கக்கூடிய ரப்பர் மரம். இது ஒரு மரத்திலே பார்த்தீங்கன்னா 750 ml rubber பால் வரும். அது அப்ராக்சிமேட்லி 150 ரூபா ஒரு நாள் ஒரு மரத்தில் வருமானம். நீங்கள் அப்போ புரியணும் எவ்வளோ செல்வந்தர்களாக மக்கள் இருப்பாங்கன்னு அதை கற்றுக்கிறதுக்காக இது வந்து இலவசமாக மக்களுக்கு விதை கொடுத்து மக்களுக்கு ரெண்டு அதை பிளான்ட் வந்து இலவசமாக நடுறதுக்காக நாங்கள் கொடுக்க வந்திருக்கோம்.
இது பார்த்திங்கன்னா மரத்துவரை, 10 மீட்டர் வரை வளரக்கூடிய மரத்துவரை. இது வந்து ஒரு 15-20 வருஷம் வரை ஒரே துவரையில் காய்க்கக்கூடிய வகை. இதுவும் வந்து மக்களுக்கு இலவசமாக கொடுக்கறதுக்காக இந்த ஊருக்கு கொண்டு வந்திருக்கோம். இந்த மக்கள் இதை வாங்கி பயன்பெறுவாங்கன்னு நான் நினைக்கிறேன். இதுதான் மரத்துவரை. இது காந்தாரி மிளகாய்ன்னு சொல்கிறோம். இந்த காந்தாரிக்கு பிள்ளைகள் 100 அப்படி வரலாறு நீங்கள் படிச்சிருப்பீங்க. அப்போ என்ன புரியுதுன்னா, அந்த பெண்கள் பிள்ளை பெறக்கூடிய அந்த கர்ப்ப பாத்திரத்தில் நிறைய பிள்ளை பெறுகிறதுக்கு ஆயத்தமாகக்கூடிய பைட்டோ கெமிக்கல்ஸில் இது இருக்குது. இது நீங்கள் பார்த்தீங்கன்னா இது இலவசமாக கொடுக்க வந்திருக்கிறோம். இதில் ஒரு 3 விதமான காந்தாரி நாங்கள் வச்சுருக்கோம். வந்தவாசி விதை திருவிழாவில் மக்களுக்கு விவசாயிகளுக்கு இலவசமாக கொடுக்குறதுக்கு இது ஒரு மினிமம் ஒரு 5 லட்சம் பேருக்கு நான் ஆல்ரெடி கொடுத்துருப்பேன். எங்கள் வீட்டிலெல்லாம் நாங்கள் வற்றல் மிளகு பயன்படுத்துகிறது எல்லா காந்தாரி தான் நாங்கள் யூஸ் பண்ணுறோம். இது ரொம்ப சுறுசுறுப்பாக அவங்கள மாற்றும். ப்ரெஷர் இருக்கிறவங்களுக்கு எங்கள் ஊரில் வந்து இதை தான் 2 காந்தாரியை சாப்பிட்டு தண்ணியை குடின்னு சொல்லுவாங்க. அதனால் இதை நாங்கள் வந்து இலவசமாக மக்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணுறதுக்கு இந்த வந்தவாசி ஊருக்கு வந்திருக்கிறோம். விவசாயிகளுக்கு வீட்டில் அவங்களுக்கு பர்சனல் யூஸுக்காக எல்லாரும் இதை நட்டு வளர்த்தணும்னு மிகவும் தாழ்மையாக கேட்டுக்கக்கூடிய உலகத்திலே இரும்பை அறுக்கக்கூடிய ஒரு மூலிகை இருக்குன்னா அதான் இரும்பு அறுத்தான் மரம். இது நிறைய வீடியோ நீங்கள் ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க, என் வீடியோவாக தான் இருக்கும். இது 30% தான் முளைப்பு திறன் இருக்கும், எல்லா விதையும் முளைக்காது. இந்த தாய்மடி நர்சரி நான் இதை கொஞ்சம் விதை கொடுத்து அவங்க நட்டாங்க, அவங்க தான் எனக்கு கற்றுக் கொடுத்தாங்க. நான் மக்கள்கிட்டேருந்தே கற்றுட்டு தான் இருக்கிறேன். 10 விதைக்கு 3 விதை தான் வருது. இது இரும்பை துரும்பாக்கக்கூடிய ஒரு மூலிகை. இது மர வகையை சார்ந்தது. இது நாஞ்சில் நாட்டில் தான் மெயினாக இருக்குது. இதுவும் இந்த ஊர் மக்களுக்கு இலவசமாக கொடுக்க வந்திருக்கோம்.
சார் எவ்வளோ பெருசாக ஆகும் சார் அந்த மரம்?
20 அடி வரை வரும். இது வந்து பார்த்திங்கன்னா முள் சீத்தாப்பழம். இது பார்த்திங்கன்னா நம்ம தோட்டத்திலே உள்ளது. இங்கே பாருங்கள், அது லேசாக பழுக்கக்கூடிய லெவல் ஆகிடுச்சு. இந்த விவசாயிகளுக்கு நான் ஒரு அறிவுரை சொல்ல விரும்புகிறேன். இப்போ பாருங்கள், இதில் ஒரு விதையுமே இல்லை. இதுவரை விதையை கொடுத்துட்டு இருந்த மரங்கள் எல்லாம் இப்போதே மனுஷனை மாதிரி மரங்களும் மலடாக தொடங்கியிருக்கு. ஆனால் இதில் விதை இருக்கும். இதுக்கு உள்பகுதியில் சில விதைகள் இருக்கும். எங்களுக்கு இதை பற்றி நிறைய தெரியும். அதனால் நீங்கள் கடைசியாக இப்போது நான் மரங்களை நடக்கூடிய கடைசி சான்ஸ்ன்னு உங்களுக்கு நாங்கள் இதை சொல்லிக்கொள்கிறோம். பலா மரத்தில் பார்த்தீங்கன்னாலும் அந்த ஒமடு சொலைன்னு சொல்லுவோம், விதை இல்லாத சுளைகளை இப்போ பார்த்தீங்கன்னா 10 சொலைக்கு 2 சொலை ஆயிடுச்சு. இது வந்து ஒரு வெட்கப்பட வேண்டிய கேவலப்பட வேண்டிய ஒரு விஷயம். அதனால் மரங்களை நடுறதுக்கு இப்போது தான் கடைசி தரணும். இந்த சீத்தா மரத்தில் 7 விதைகள், 7 விதமான சீத்தா மரங்கள் இருக்குது. கேரளாவில் குட்டிநாடுன்னு சொல்கிற இடத்துல தான் இது 7 விதையும் 7 விதமான மரங்களும் இருக்குது. நாங்கள் வந்து கேன்சருக்கு மெடிசன் வந்து இதில் தான் பண்ணுறோம். ஆன்டி கேன்சர்னு சொல்லிட்டு கேன்சர் கேர் ஒரு பவுடர் வச்சுருக்கிறோம். இது 7 விதமான சீத்தா மரங்களுக்கு இலைகள் வேர் பட்டைகளையும் தான் நாங்கள் தயாரிக்கிறோம். இதில் வந்து 3 விதமான சீத்தா விதைகள் இலவசமாக கொடுக்கறதுக்கு வந்திருக்கிறோம். வந்தவாசிக்கு விவசாயிகள் நிறைய வாங்கிட்டு போனாங்க. இன்னும் 1 மணி நேரம் கொடுக்கறதுக்கு இருக்கிறோம், வந்து வாங்கிக்கோங்க. இது கோயில்களில் நடக்கூடிய புன்னைக்காயின்னு சொல்லுவாங்க. இந்த புன்னைக்காய் பார்த்திங்கன்னா இப்போது இது ஒரு அரிய வகை மரமாக மாறிடுச்சு. இது எங்கள் ஊர்ல எல்லாம் கன்னியாகுமரி மாவட்டத்தில் எல்லா கோயில்களையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மரம் நிற்கும். இது பூக்க மனம் பார்த்தீங்கன்னா, அதாவது சைக்கோக்களை எல்லாம் எங்கள் ஊரில் அந்த காலத்தில் மரத்துக்கு மூட்டிலே கட்டி போட்டுருவாங்க. அந்த பூ பூக்கிற டைமில் அந்த ஸ்மெல்லே பைத்தியம் தெளியும் அப்படின்னு சொல்கிறாங்க, பித்த பைத்தியம். இது நீங்கள் பார்த்தீங்கன்னா இதுக்கு உள்ளாடி இருக்கிற விதைகள் பார்த்தீங்கன்னா இது வந்து அப்படியே எரியக்கூடிய தன்மை உள்ளது. அந்த காலத்தில் கடவுளுக்கு ஆரத்தி எடுக்கிறதுக்கு இந்த விதையை எரித்து தான் முதல் முதலாக ஆரத்தி எடுத்துறதாக வரலாறு இருக்குது. இந்த விதைகளும் இலவசமாக கொடுக்கறதுக்கு இந்த ஊருக்கு வந்திருக்கிறோம். ஆனால் நாங்கள் இதை பொதுமக்களுக்கு கொடுக்குறதில்ல, கோயிலில் இருக்கிறவங்க கேட்குறவங்களுக்கு மாத்திரம் கொடுக்குறோம். இதுக்கு அந்த விதையை வந்து நல்லா உரைச்சி போட்டோம்னா காலில் இருக்கிற பித்த வெடிப்பு தீரும். எல்லாமே வந்து மரங்கள் எல்லாமே இயற்கை சம்மந்தப்பட்டதில் மருத்துவ குணம் நிறைந்தது. அது இந்த ஊருக்கு இலவசமாக கொடுக்க வந்திருக்கோம். இது உப்பின் பல வகைகள் இந்த ஊருக்கு காட்டுறதுக்கு நாங்கள் கொண்டு வந்திருக்கோம். உப்பில் வந்து எரிமலை உப்பு, பாகிஸ்தான் நாட்டில் உள்ள உப்பு, எகிப்து மலை உப்பு, இஸ்ரேலிய பாறை உப்பு, இந்த மாதிரி நிறைய உப்பு நான் வகைகள் என்கிட்ட இருக்குது. இது என்ன பண்ணணும்னு சொன்னால் நம்ம மூளை அக்யூரேட்டாக, அதாவது ஒரு செகண்டில் நுனி நாக்கில் நீங்கள் கேட்குற ஆன்சரை கேட்குற கேள்விக்கு உடனே விடை சொல்லக்கூடிய உங்களுக்கு அறிவாளியாக மாற்றக்கூடியது அந்த உப்புகள். இதுகள் நாங்கள் வந்து பண்டமாற்று முறையில் தான் வாங்குகிறோம், காசு கொடுக்குறதில்ல. எரிமலை உப்பு வந்து தங்கத்தை விட விலை கூடினது. முட்டைக்கு மஞ்சக்கரு ஸ்மெல்ல இருக்கும், அதுவும் இருக்குது. அதை காட்சி பொருளாக காட்டுறதுக்காக கொண்டு வந்திருக்கேன் இந்த ஊருக்கு.
இவங்க எல்லாருமே வந்து அதெல்லாம் ஒன்றும் இல்லை, பார்த்துக்கலாம்.
இதுவும் அந்த சின்ன வெரைட்டி உண்டுல்ல.
இவங்க சொல்ல வார்த்தை என்ன அப்படின்னா, நான் எப்போ ஒரு
இது பார்த்தீங்கன்னா சிகப்பு கீரை விதை இந்த மக்களுக்கு இலவசமாக கொடுக்கறதுக்கு வந்திருக்கேன் நான் வந்தவாசிக்கு. இது ஒரு ஆளுக்கு உயரத்தில் வளரக்கூடியது. இந்த கீரை விதை வந்து சிகப்பு கீரை விதையிலே ஒரு வித்தியாசமானது. ஒரு 6 அடி முதல் 6.5 அடி வளரும். இது நீங்கள் சத்து பார்த்தீங்கன்னா எங்கள் ஊர்ல எல்லாம் ஏன் வீடை எடுத்தாலும் அந்த காலத்தில் பஞ்சம் பசி நிலவிய குடும்பத்திலேருந்து நான் வந்திருக்கேன். அந்த காலத்திலே வந்து இதை எங்கள் ஊரில் இறைச்சி கீரைன்னு தான் சொல்லுவாங்க. மாட்டுக்கறிக்கு சமமான சத்து இருக்கக்கூடிய கீரை. அதனால் இந்த விதையை இந்த மக்களுக்கு இலவசமாக கொடுக்கறது வந்திருக்கோம். இது பாருங்கள், நான் இது என் மனசு வேதனையால் இந்த பதிவை போட போகிறேன். இது மிகவும் ஒரு கேவலமான பதிவாக தான் இருக்கும், என்னை மன்னிக்கணும். விவசாயிகள் வந்து நிறைய மாங்காயை வந்து மாம்பழத்தை தெருவில் கொட்டி விலை போகலைன்னு ஒரு வீடியோ போட்டதை நான் பார்த்தேன். நான் வந்து அரசு அதிகாரியாக இருந்தேன்னு அவங்க சொத்தையெல்லாம் பறிமுதல் பண்ணுவேன். ஏன்னா ஒரு விவசாயிக்கு அவங்க உண்டாக்குற பொருளை விற்க தெரியலைன்னா அவன் விவசாயத்துக்கு தகுதி இல்லாதவன். அதான் ஏன் பேச்சு. அந்த மாங்காய் இவ்வளோ வண்ண உடனே அதில் வந்து வெனிகரும் கல்லுப்பும் போட்டு வெயிலில் வச்சிங்கன்னா வடு மாங்காயை விற்கலாம். மாம்பழத்தை கூட மிகவும் விலை உயர்ந்ததாக கிடைக்கும். அது கொஞ்சம் கூட பெருசாச்சுன்னா நீங்கள் அதை வந்து ஊறுகாய்க்காரனு கம்பெனிக்காரனுக்கு கொடுக்கலாம். அதுவும் மாம்பழத்தை கூட விலை கூடுதல் கிடைக்குது. ரெண்டாவது பருவம் ஒரே மரத்தில் இருக்கிற மாங்காயை 8 பருவமாக நாங்கள் பிரிக்கிறோம். அந்த மாங்கொட்டை குப்பையில் போடுறத பவுட்ரு பண்ணி நீங்கள் விற்றீங்கன்னா சர்க்கரை பாதிப்பிலேருந்து விடுதலை படுறதுக்கு 10 நாள் 3 நேரம் 2 சிட்டிகை பொடி போட்டிங்கன்னா சுகர் தீருது. அதான் யூஸ் பண்ணலாம். இது பார்த்தீங்கன்னா இது 4 தலைமுறைக்கு முன்னாடி உள்ள பஞ்சம் பரத்தி மாங்காய். இது என்ன பண்ணோன்னா, இதை கைப்பற்றி தொட்டால் இது எக்ஸ்பைரி ஆயிரும். ஒவ்வொரு அமாவாசை பௌர்ணமிக்கு இதை வந்து நாங்கள் வெயிலில் வச்சு இது 3 தலைமுறையாக காற்று வரோம். இது வந்து ஒரு சின்ன பீஸ் வாயில் போட்டோம்னா பிட்யூட்டரி கிளாண்ட் ஆக்டிவேட் ஆகி நம்ம உயிர் வாழ, அதாவது பஞ்சத்தில் உயிர் பிழைக்கக்கூடிய மாங்காய் இதை மாற்றலாம். இந்த மாதிரி இவ்வளவு அற்புதமான குணங்கள் இருக்கக்கூடிய மாங்காயை வந்து ஒரு விவசாயி விவசாயம் பண்ணி அதை குப்பையில் கொட்டுறாதுன்னா இது தமிழ்நாடே வெக்கப்பட வேண்டிய ஒரு இது. இதுக்கு வந்து அரசாங்கமோ மதமோ தனி மனிதரோ பஞ்சாயத்தோ பொறுப்பே கிடையாது. அந்த விவசாயிக்கே பொறுப்பு தான். ஒரு மாங்காய் என்ன பண்ணணும்னு விவசாய மக்கள் கற்றுக்கணும். இது பாருங்கள், இது சிகப்பு நெல்லிக்காய். இது நெல்லிக்காயில் ஒரு அபூர்வமான நெல்லிக்காய். இனிப்பும் புளிப்புமா இருக்கும். உள்ளாடி 5 விதை முதல் 3 விதை இருக்கும். ஒரு 3 மாதத்தில் முளைப்பு திறன் உள்ளது. இதுவும் தாய்மடி நர்சரியில் இருக்க பிளான் இருக்குது. இந்த மரத்துக்கு ஒரு குச்சியை வீட்டில் எடுத்து வச்சிங்கன்னா அந்த பிளாக் மேஜிக்னு சொல்கிறாங்க, மந்திரம் செய்கிறது. எந்த மந்திரமும் அந்த வீட்டில் ஏறாது. அந்த காலத்து கோயில்களை பார்த்திங்கன்னா எல்லா கோயிலுமே அதுக்கு உள்ளாடி இதுக்கு ஒரு குச்சி வச்சுருப்பாங்க. இது இப்போ அழியக்கூடிய நிலைமையில் இருக்கிறதுனால வந்தவாசி விதை திருவிழாவில் மக்களுக்கு இலவசமாக கொடுக்க கொண்டு. இதை பார்த்தீங்கன்னா அந்திமந்தாரை, மாலை மல்லி, 4 மணி பூ, அந்த மாதிரி நிறைய பேரில் இதை அழைக்கிறாங்க. இது உலகத்திலே ஒரு தலை சிறந்த மூலிகைன்னு நான் பேசுகிறேன். இதில் 9 விதமான கலரில் பூ பூக்குது. இது மஞ்சள்னு நினைக்கிறேன். மஞ்சள், ரோஸு, பிங்கு, வெள்ளை, டபுள் கலர் உள்ளது எல்லாமே இருக்குது. இது முட்டில், அதாவது கால் முட்டிலெல்லாம் பனை ஏறுறவங்களெல்லாம் கீழே விழுந்து இவ்வளோ பெரிய கட்டி இருக்கும். பெண்களுக்கு மார்பகத்தில் வெளியே கட்டி இருக்கும், கேன்சர் கட்டி. வெளியில் தெரியக்கூடிய கட்டிக்கு மாத்திரம் வெள்ளை தொலி இருக்கிறவங்களுக்கு இதில் ஒரு இலையை அரைச்சி போடணும். என்ன மாதிரி எலிக்க கலரில் இருக்கிறவங்களுக்கு 2 இலையை போடலாம். அரைச்சி போட்டிங்கன்னா 5 நாளையிலேயே அந்த கட்டி வந்து உடஞ்சிரும். அந்த கட்டி உடஞ்ச அப்புறம் தாத்தா தலைக்கிளின்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா அதை கிணற்று பூண்டுன்னு சொல்கிறாங்க. அந்த இலைச்சாரை ஊற்றுனீங்கன்னா 3 நாளையிலேயே அந்த புண்ணு ஆறிடும். அதனால் இது ஒரு அற்புதமான மூலிகை. இதுக்கு விதைகளும் சில விதைகள் இருக்குன்னு நினைக்கிறேன். இலவசமாக கொடுக்க வந்திருக்கோம். இது மக்களுக்கு மிகவும் பெரிய விழிப்புணர்ச்சி தரக்கூடிய ஒரு செடியாக இது மாறணும். ஏன்னா இது அவ்வளவு அற்புதமாகவும் குப்பையாகவும் கிடைக்கக்கூடிய ஒரு பிளான்ட்டு.